தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். ஆசிர் பகுதியில் பெய்த மழை ஜக்கராண்டா பூக்கும் மலர்களுக்கு களம் அமைத்துள்ளது. அல்ஹிஜ்ரா சாலை பார்வையாளர்கள் மையத்தில் ஹஜ் பயண சேவைகளை மதீனா அமீர் ஆய்வு செய்தார். சவுதி அரேபியாவில் 7 ஆண்டுகளில் செவிலியர்களின் எண்ணிக்கை 23% அதிகரித்துள்ளது. மனிதவள அமைச்சகம் வீட்டு பணியாளர்களுக்கான ஊதிய பாதுகாப்பு சேவையை ஜூலை 1 முதல் செயல்படுத்த தொடங்குகிறது. மெக்கா துணை அமீர் அனுமதியின்றி ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடாது, மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். சவுதி நகரங்களின் அடையாளத்தை உருவகப்படுத்தும் மசூதிகளுக்கான வடிவமைப்பு மாதிரிகளை அறிமுகப்படுத்திய இஸ்லாமிய அமைச்சர். விரிவான செய்திகள். ஆசிர் நகரத்தில் பெய்த மழை அபா மற்றும் இப்பகுதியின் பிற பகுதிகளில் வசந்த காலத்திலும் கோடையின் ஆரம்பத்திலும் பூக்கும் ஜக்கராண்டா மரங்களுக்கு அழகான பின்னணியை உருவாக்கியுள்ளது. அபாவில் உள்ள ஆர்ட் ஸ்ட்ரீட்டில் உள்ள ஊதா நிற பூக்கள் கொண்ட ஜக்கராண்டா மரங்கள் சுற்றுலா பயணிகளையும் பார்வையாளர்களையும் தொடர்ந்து கவர்ந்து வருகின்றன. ஜக்கரண்டா மரங்கள் பிக்னோசியாசி குடும்பத்தைச் சேர்ந்தவை. இதில் 45 இனங்கள் அடங்கும். வேகமாக வளரும் இந்த மரங்கள் 18 மீட்டருக்கும் அதிகமான உயரத்தை எட்டும் மற்றும் முதல் ஆண்டில் 3 மீட்டர் வரை வளரக்கூடியது. அதன் விரைவான வளர்ச்சி காரணமாக இது தெருக்களிலும் தோட்டங்களிலும் நிழல் மற்றும் அலங்காரத்திற்காக பரவலாக பயிரிடப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காலநிலை பொருத்தமற்றதாக இருப்பதால் தென்பகுதி போன்ற மிதமான பகுதிகளில் மட்டுமே பயிரிடப்படுகிறது. அபா நகரில் 15,000க்கும் மேற்பட்ட ஜக்கரண்டா மரங்கள் உள்ளன. மேலும் இந்த மரங்களை பொது தோட்டங்கள் மற்றும் குடியிருப்பாளர்களின் வீடுகளுக்கு அருகில் நடுவதற்கான தேவை அதிகரித்து வருகிறது. மதீனாவின் எமிர் இளவரசர் சல்மான் பின் சுல்தான் ஹஜ் பயணிகள் வரவேற்கப்படும் அல்ஹிஜ்ரா சாலையில் உள்ள பார்வையாளர் மையத்திற்கு சென்று வழங்கப்படும் சேவைகளின் தரத்தை ஆய்வு செய்தார். ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல்லாஜிஸ் சர்வதேச விமான நிலையம் மற்றும் ஜித்தா இஸ்லாமிய துறைமுகத்திலிருந்து வரும் பயணிகளுக்கும் மதீனாவுக்கு செல்லும் பயணிகளுக்கும் அவர்களின் சடங்குகளை செய்த பின் வழங்கப்படும் சேவைகள் குறித்தும் அவருக்கு விளக்கப்பட்டது. பயணிகளுக்கான சேவை தரத்தை மேம்படுத்த மையம் பேருந்து அட்டவணையை காண்பிக்கும் மற்றும் 120 வினாடிகளுக்குள் நடைமுறைகளை நிறைவு செய்கிறது. ஊழியர்கள் கண்காணித்து பயணிகளுக்கு தங்கள் வழியை கண்டறிய உதவுகிறார்கள். இந்த மையத்தில் போக்குவரத்து சேவை மையம், சுகாதார கிளினிக்குகள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் உள்ளன. வரவேற்பு அரங்குகள், பேருந்து வழித்தடங்கள், தொண்டு நிலையங்கள், போக்குவரத்து நிறுவனங்கள் மற்றும் மையத்தின் பணிகள் மற்றும் பணிகள் தொடர்பான பிற நிர்வாக கட்டிடங்களில் பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு சேவைகள் வழங்கப்படுகின்றன.
மே 12 அன்று கொண்டாடப்பட்ட சர்வதேச செவிலியர் தினத்தின் போது சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையின்படி 2016 மற்றும் 2023க்கு இடைப்பட்ட காலத்தில் சவுதி அரேபியாவில் உள்ள செவிலியர்களின் மொத்த எண்ணிக்கை 23% அதிகரித்து 2023ஆம் ஆண்டில் எண்ணிக்கை 2,35,000ஆக அதிகரித்துள்ளது. 2023இல் சவுதி சுகாதாரத்துறையில் பதிவு செய்யப்பட்ட மற்றும் வகைப்படுத்தப்பட்ட செவிலியர்களின் எண்ணிக்கை 2,35,461ஆக அதிகரித்துள்ளது. 2018இல் பதிவு செய்யப்பட்ட செவிலியர்களின் எண்ணிக்கை 1,84,565ஆக இருந்தது. அவர்களில் 70,319 பேர் சவுதி குடிமக்கள். மொத்த செவிலியர்களின் எண்ணிக்கையில் 70% வெளிநாட்டு செவிலியர்கள் உள்ளனர். 1,06,000க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் சுகாதார அமைச்சகத்தின் கீழ் பணிபுரிகின்றனர். மேலும் அவர்களின் எண்ணிக்கை அரசு நிறுவனங்களில் 15,000 எட்டுகிறது. தனியார் துறையில் 67,000 ஆண் மற்றும் பெண் செவிலியர்களின் அதிகரிப்பு சுகாதாரத்துறையில் மொத்த எண்ணிக்கையை 2,35,461ஆக கொண்டு வந்தது. செவிலியர் துறையில் நிபுணத்துவம் பெற்ற துறைகள் கொண்ட 14 பல்கலைக்கழகங்கள் சவுதியில் உள்ளன. சுகாதார பணியாளர்களின் திறனை மேம்படுத்தவும் பல்வேறு மருத்துவமனைகள் மற்றும் மையங்களில் நோயாளிகளுக்கு மனிதாபிமான பராமரிப்பு வழங்குவதில் செவிலியர்களின் முக்கிய பங்கை மேம்படுத்தவும் அரசாங்கம் இடைவிடாத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. முசான் தளம் மூலம் வீட்டு பணியாளர்களின் சம்பளம் குறித்த ஊதிய பாதுகாப்பு சேவையை செயல்படுத்தும் முடிவை மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. முதற்கட்டமாக ஜூலை 1, 2024 முதல் புதிய ஒப்பந்தங்களின் கீழ் வரும் வீட்டு பணியாளர்களுக்கு ஊதிய பாதுகாப்பு சேவை செயல்படுத்தப்படும். தற்போதுள்ள வீட்டு பணியாளர் ஒப்பந்தமானது வீட்டு பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு முதலாளிக்கும் படிப்படியாக பயன்படுத்தப்படும். ஜனவரி 1, 2026க்குள் அனைத்து வகையான வீட்டு பணியாளர்களும் இந்த சேவையின் கீழ் வருவார்கள். 2025 ஜனவரி 1 முதல் 4க்கும் மேற்பட்ட வீட்டு பணியாளர்களை கொண்ட முதலாளிகளுக்கு இந்த புதிய சேவை பொருந்தும். 3 அல்லது அதற்கு மேற்பட்ட பணியாளர்களை கொண்ட முதலாளிகளுக்கு ஜூலை 1, 2025 முதல் மற்றும் இருவரை கொண்டவர்களுக்கு அக்டோபர் 1, 2025 முதல் இந்த சேவை பயன்படுத்தப்படும். வீட்டு பணியாளர்களுக்கான சம்பள சரிபார்ப்பை பலப்படுத்துவதால் வீட்டு பணியாளர்களின் சம்பளத்தை சில அதிகாரப்பூர்வ வழிகள் மூலம் செலுத்தும் சேவையானது முதலாளிக்கு பல நன்மைகளை உள்ளடக்கியது. முதலாளிக்கும் பணியாளருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டால் இந்த சேவை பாதுகாப்பை வழங்குகிறது. அனுமதி பெறாமல் எந்த பயணிகளும் ஹஜ் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் மீறுபவர்களுக்கு எதிராக விதிமுறைகள் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் மெக்கா நகரத்தின் துணை அமீர் மற்றும் மத்திய ஹஜ் குழுவின் துணைத் தலைவரான இளவரசர் சவுத் பின் மிஷால் வலியுறுத்தியுள்ளார். மெக்காவின் அமீர் மற்றும் 2 புனித மசூதிகளின் பாதுகாவலரின் ஆலோசகர் இளவரசர் காலித் அல் ஃபைசல் சார்பாக ஜித்தாவில் உள்ள எமிரேட் தலைமையகத்தில் ஹஜ் ஒரு வழிபாடு மற்றும் ஒரு நாகரிக நடத்தை என்ற தலைப்பில் பிரச்சாரத்தின் 16வது சீசனை இளவரசர் சவுத் தொடங்கி வைத்தார்.
இது தவறான நடத்தைகளை குறைப்பதற்கும் மோசடி பிரச்சாரங்களை அம்பலப்படுத்துவதற்கும் அதன் விளைவாக சட்டவிரோத பயணிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கும் பங்களித்துள்ளது. இது பயணிகளுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேம்படுத்த உதவியதாகவும் இஸ்லாத்தின் ஐந்தாவது தூணை பயணிகளுக்கு எளிதாகவும் வசதியாகவும் செய்யும் சூழலை உருவாக்கியது என்று இளவரசர் சவுத் கூறினார். பொது பாதுகாப்பு இயக்குநர் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அல் பசாமி 2024 ஹஜ் பருவத்திற்கான பாதுகாப்பு அல்லது சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை சமாளிக்க அனைத்து துறைகளிலும் ஹஜ் பாதுகாப்பு படைகளின் தயார் நிலையை உறுதிப்படுத்தினார். பயணிகளுக்கான சிறப்பு அடையாள அட்டை தொடர்பாக ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சுடனான ஒருங்கிணைப்பு குறித்தும் பொது பாதுகாப்பு தலைவர் பேசினார். மெக்காவில் உள்ள அனைத்து விடுதி வசதிகளையும் ஆய்வு செய்யவும் ஹஜ் விதிமுறைகளை மீறுபவர்களை அகற்றவும் களத்திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக அல் பசாமி தெரிவித்தார். சவுதி அரேபியாவில் பல்வேறு பகுதிகளின் அடையாளத்தை உருவகப்படுத்தும் பல்வேறு கட்டடக்கலை அம்சங்களை கொண்ட மசூதிகளுக்கான வடிவமைப்பு மாதிரிகள் இஸ்லாமிய விவகாரங்கள் அழைப்பு மற்றும் வழிகாட்டுதல் அமைச்சர் ஷேக் அப்துல் ஆதீப் அல் ஷேக் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. கட்டிடக்கலை மாதிரிகள் அமைச்சகத்தின் திட்டங்கள் மற்றும் பராமரிப்பு முகமையால் தயாரிக்கப்பட்டது. சவுதி அரேபிய கட்டிடக் குறியீடு மற்றும் நாட்டில் உள்ள மசூதிகளுக்கான தொழில்நுட்ப வழிகாட்டுதல்களுக்கு இணங்க மசூதிகளை கட்டுவதற்கு பரோபகாரர்களுக்கு நன்கொடை அளிக்கும் வகையில் வடிவமைப்பு மாதிரிகள் கண்காட்சியில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. நஜ்தி சல்மானி தெற்கு 1, தெற்கு 2, ஹெஜாசி 1, ஹெஜாசி 2 மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட 6 வெவ்வேறு மாதிரிகளை வடிவமைப்புகள் கொண்டிருந்தன. ஒவ்வொரு மாதிரியும் வெவ்வேறு குடியிருப்பு சமூகங்களின் தேவைகளுக்கு ஏற்ப பல திறன்களில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாடலுக்கும் 3 திறன் வடிவமைப்புகள் தயாரிக்கப்பட்டன. முதலாவது 500 வழிபாட்டாளர்கள் திறன் கொண்டவை, இரண்டாவது 1000 வழிபாட்டாளர்கள் திறன் கொண்டவை, மூன்றாவது 1500 வழிபாட்டாளர்கள் திறன் கொண்டவை. அமைச்சர் அல் ஷேக் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அமைச்சகத்தின் கிளைகளில் திட்டங்களை மேற்பார்வையிடும் பொறியாளர்கள், திட்டங்கள் மற்றும் பராமரிப்புக்கான அமைச்சகத்தின் நிறுவனங்களை சந்தித்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அமைச்சகத்தின் ஏஜென்சி மற்றும் கிளைகளில் உள்ள அனைத்து பொறியாளர்களுக்கும் அமைச்சகத்தின் திட்டங்கள் மற்றும் பராமரிப்புக்கான ஏஜென்சி ஒரு பட்டறையை ஏற்பாடு செய்துள்ளது. 2 நாட்களில் பல கட்டுரைகள் விவாதிக்கப்படும் மற்றும் பட்டறை அதன் இறுதி பரிந்துரைகளை வழங்கும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 27 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 33 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 52 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 23 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 268 ரியால்கள், ஒரு பவுன் 2144 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6675 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 53,400 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழைத்து அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.